Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, ஆஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ஆஹ் ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, மொத விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, செலவுகள் அதிகரிக்கும். செலவுகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுமா, அதனால நீங்க செலவு செய்யும் போது அனலைஸ் பண்ணுங்க, இந்த செலவு தேவைதானா, செய்யலாமா, இது ரொம்ப அத்தியாவசியமான விஷயமா, அப்பனா வாங்குங்க. அத்தியாவசியமான விஷயம் இல்லைங்க, இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், அப்ப அதை கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, புரியுதுங்களா? ஆக செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு கொடுத்திருக்காரு. வெளிநாடு யோஜனை, வெளிநாடு போறதுக்கு நிறைய பேருக்கு யோசனை தோணுமா, யோசனை செய்யுது, அதாவது யோசனை தோணுது அப்படின்னா நீங்க அதை ப்ராபகேட் பண்ணலாம். அதை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா செய்யலாம், அனலைஸ் பண்ணிட்டு செய்யலாம், எந்த விதமான தப்பும் இல்லை. தூக்கம் கெடும், நிறைய பேர் தூங்காம கஷ்டப்படுவீங்க அப்படின்னு கொடுத்திருக்காரு. மன அழுத்தம் அதிகரிக்கும் அப்படிங்கிறாரு. மன அழுத்தம் அதிகரிக்குமா, எதனால? ஒர்க்ல ஒர்க் ஓரியன்ட் ப்ரெஷர்ஸ் இருக்கும், அதனால மன அழுத்தம் அதிகரிக்கும். தியானம் நல்லது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம மனசை அமைதிப்படுத்தக்கூடிய விஷயம் எதுவா இருந்தாலும், ஒரு சிலருக்கு வந்து பாருங்க கோயிலுக்கு போனா மனசு அமைதியாகும், ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சீரியல் பார்த்தா மனசு அமைதியாகும், ஒரு சிலருக்கு வெளியே வாக் போனா அமைதியாகும். ஆக உங்களுக்கு என்ன பண்ணா மனசு அமைதியாகுமோ அந்த விஷயத்த செய்யுங்க, செஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா வந்து பாருங்க, நம்ம என்னென்ன விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல வந்து பாருங்க, அஞ்சு விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். பெரிய லெவல்ல கடன் கொடுக்கும் கொடுக்காதீங்க, பெரிய லெவல்ல கடன் வாங்காதீங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருது அப்படின்னா கூட இது பாட்டுன்னு சின்ன சின்ன ஒரு வேலை செய்யற இடம், நாலு பேர் கூடுற இடம் அப்படின்னா அங்க பிரச்சனைகள் இருக்கதானே செய்யும். அதை பெருசா வந்து ஐயோ இந்த பிரச்சனை வந்துச்சு அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. அது பாட்டுன்னு வந்துச்சு அது பாட்டு போகுது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதே விஷயம் குடும்பத்திலயும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தோணும், இன்னும் கொஞ்சம் நல்லா செஞ்சா நல்லா இருக்குமே, இன்னும் நம்ம வேலையை அதிகப்படுத்தினா நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் சாதிச்சா நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சா நல்லா இருக்குமே, இதெல்லாம் நல்லதுதான், பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் அந்த இடைவெளி அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு டைமே இல்லைங்க, வேலை பளு அதிகமாயிடுச்சு, என் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே தேவை நேரம் இருக்க மாட்டேங்குது, என் கணவரோட நேரம் அதாவது நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்றதுக்கே எனக்கு டைம் இல்லை அப்படின்ற ஒரு அமைப்பு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட வாழ்க்கை துணை கிட்ட நீங்க சொல்லிடணும், எனக்கு வேலை பளு ரொம்ப இருக்குமா, இவ்வளவு சம்பாரிச்சாதாம்மா நம்ம குழந்தைங்களை நல்லா கான்வென்ட்ல படிக்க வைக்க முடியும், நம்ம செலவு பண்ண முடியும், வீட்டுல வந்து சமையல் செய்யற அம்மாக்கு வந்து நம்ம சம்பளம் கொடுக்க முடியும், வீட்டுல வேலை செய்யற அம்மாக்கு சம்பளம் கொடுக்க முடியும், அதனால உழைக்கணும், அதனால எனக்கு உங்க கூட நேரம் வந்து அதாவது உங்க கூட வந்து நான் வந்து டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ண முடியல, கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்றத சொல்லணும். சொல்லனா சொன்னா நல்லது. சொல்லனா என்ன பண்ணுவாங்க, இந்த மனுஷன் எப்ப பாரு வந்து கம்ப்யூட்டரோடவே இருக்காரு, லேப்டாப்போடவே இருக்காரு, ஐபேடோடவே இருக்காரு, யார் கூடயோ சேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி தப்பா புரிஞ்சுப்பாங்க. இதே மாதிரி விஷயத்த உங்களோட பிசினஸ் பார்ட்னர் கிட்டயும் நீங்க சொல்லுங்க. எதை செஞ்சாலும் பிசினஸ் பார்ட்னர் கிட்ட சொல்லிட்டு செய்யறது. ஒரு ஆஹ் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நீங்க நடத்துறீங்க அப்படின்னா உங்க பிசினஸ் பார்ட்னர் கிட்ட சொல்லிட்டு செய்யறது. அப்ப இந்த விஷயத்த செய்ய போறேன், இப்ப செய், இப்படி செய்ய போறேன், இதை இந்த மாதிரி செய்ய போறேன் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு அவங்களோட பெர்மிஷனோட செய்யறோம் அப்படின்னு போது நல்லதுங்க. கணவன் மனைவி கிட்ட ஒரு கேப் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு, அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்குன்னா அது நிறைய பேருக்கு கைக்கு வந்து சேர்றதுக்கான பிராப்தம் இருக்குங்க. பூர்வீகம் சார்ந்து நல்ல செய்தி அப்படின்றது வர்றதுக்கான பிராப்தம் உண்டு. குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் இதெல்லாம் மாறுறதுக்கான காலகட்டம். கடன், நோய், எதிரி இதுல இருந்து முழுசும் வெளியே வர்றதுக்கான ஒரு காலகட்டம். செய்யக்கூடிய தொழில்ல ஒரு மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது வரும். கவலைப்படாதீங்க. நிறைய வந்து ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா சுப செலவு அப்படின்றது ஒரு நடக்கும். நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஏதோ ஒண்ணு சொ ஒரு சுப விஷயம். கடைசி ஒரு பத்து கிராம் கோல்டு, அது கோல்டு இல்ல அது கூட பெருசுன்னு சொல்லுவீங்க. கடைசி ஒரு பத்து கிராம் வெள்ளியானா வாங்குவீங்க, ஒரு ரெண்டு கிராம் கோல்டானா வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல எவ்வளவு செலவுகள் இருக்கு அப்படின்னாலும் காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஆமா ஆமா, நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம், பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம். பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம். பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா ஒத்து வர ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர சங்கராந்தி வாழ்த்தினையும் ஆசையையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி மட்டுமல்ல, மாத ராசி பலனை இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டு தானே பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது எல்லா பயிற்சியும் எல்லா ராசியும் சொன்னாலும் கூட ஏதோ மனதுக்குள்ள ஒரு சின்ன நெருடல்ங்க, முழுமையான பலன் சொல்ல முடியவில்லை என்ற ஏக்கம் உங்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கொங்கு மாவட்ட மண்டல பகுதியில இன்னும் கிராமப்புறங்கள்ல மலை சார்ந்த பகுதியில பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பலாபலனை பார்ப்பார்கள். ஒரு முறை பார்ப்பார்கள், ஆண்டு முழுவதுமே அந்த பலன் துல்லியமாக பலிப்பதை பார்த்திருக்கின்றனர். அந்த வகையில பார்க்கும் பொழுது சங்கராந்தி புருஷ கரண பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய பலனை கும்பராசிக்கு இப்ப நான் சொல்ல தொடங்குகின்றேன். அந்த வகையில் பார்க்கும்போது கும்பம், கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, கும்பத்தில் இருக்கக்கூடிய சதயம், கும்பத்தில் இருக்கக்கூடிய புரட்டாதி ஒன்னு ரெண்டு மூணு. கும்பராசி அன்பர்களே, சனி பகவானுடைய இருப்போ மற்ற கிரகங்களுடைய இருப்பை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சங்கராந்தி புருஷன், இந்த சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் இவருடைய இருப்பு நடப்பை வைத்து நான் முழுமையாக சொல்ல போகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் புலி வாகனத்துல சிகப்பு நிற உடையில வைடூரிய ஆபரணமும் சிறு செண்பகப்பூ மாலையும் அணிந்து கட்கம் என்னும் ஆயுதம் மற்றும் துந்துபி என்னும் வாத்தியத்தை ஏந்தி கொண்டு உடன் தாமிர பாத்திரத்தை கையிலே ஏந்தி கொண்டு வருகின்றார். மூன்று முகங்களும் குரோத உணர்வுடன் அனுஷ நட்சத்திரத்துல பார்த்திருந்தீங்கன்னா விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடங்குகின்றார். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர சங்கராந்தி புருஷன் என்றே பெயர். இந்த மகர சங்கராந்தி புருஷன் தொடங்கி அவர் அடுத்த ஆண்டு வருகின்ற வரை எவ்வாறு பலாபலனை தரப்போகின்றார், இதுதான் துல்லியமாக பலனாகத்தான் அந்த காலத்திலே கணித்து வந்துள்ளார்கள். இது எவ்வாறு இருக்கும் கும்பராசிக்கு பார்க்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய குரு கிரகங்கள் இருக்கின்றன. அந்த வகையில பார்க்கும்போது குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். பல நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி பெறலாம். வாங்கிய கடனை அடைப்பதற்கு அற்புதமான ஒரு யோக பலனை தரலாம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறலாம். மதில் மேல் பூனையால் தடுமாறிய மனமும் உடலும் ஒரு தெளிவான முடிவு எடுக்கின்ற ஒரு அற்புதமான காரணம். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு தருணம் இதுதான். கணவன் மனைவிக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்கள் மத்தியில சில மனக்கசப்புகள் வந்து மறையும். தலைக்கு வந்தது தலைப்பையாக போகும் என்பதை போல சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அந்த பிரச்சனையிலிருந்து காக்கின்ற பூர்வ புண்ணியமாக அது அமைந்துவிடும். அதே நேரத்துல குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகும். கவனமாக இருந்து விடுங்கள். பேசுகின்ற பேச்சாக இருந்தாலும் நம்மளுடைய வார்த்தையாக இருந்தாலும் கூட சற்று கவனமாக இருந்து விடுங்கள். யாரையும் யார் மனத்தையும் புண்படுத்தவோ காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பதைத்தான் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் தெளிவுபடுத்துகின்றார். அது மட்டும் கிடையாது, குடும்பத்துல நிலவிய குழப்பங்களும் பிரச்சனைகளையும் படிப்படியாக குறைவதையும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, பண விவகாரங்களில் எச்சரிக்கையாக இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மனக்குழப்பங்கள் படிப்படியாக விலகுது. நான் திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எது வேணாலும் இருக்கலாங்க, மனதுல குழப்பங்களும் சங்கடங்களும் வரவே கூடாது. அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு, வாழ்வில் திருப்புமுனை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்ட இனிய மாத இனிய ஆண்டாகத்தான் உங்களுக்கு அமைகின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீர்கள். எதுவாக இருந்தாலும் சரி திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் போட்ட திட்டங்கள் அத்தனையுமே தவிடுபடியாகிவிட்டது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு இதுக்குமே வெற்றியை நோக்கி நகர்த்தி தருவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சென்ம சனிதானே, அதையும் கொஞ்சம் உத்து பார்க்கணும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும்போது சிறு சிறு தொல்லைகள் உடல்நலத்தில் ஏற்பட்டாலும் கூட உடல் நலத்துல கவனமா இருங்க. சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் அல்லவா? சற்று உடல் நலத்துல கவனமாக இருந்து விட்டாலே போதும். விரைய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற தன்மையை சங்கராந்தி புருஷன் அமைத்து தருவார். அதே நேரம் பாத்தீங்கன்னா யாரிடமும் சென்று நில்லாமலும் யாரிடம் சென்று கையேந்தாத ஒரு அற்புதமான ஒரு யோக பலனை இந்த ஆண்டு உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் தருகின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக் கொள்வார். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல எடுத்த முயற்சி தாமதப்பட்டாலும் கூட கடைசி நேரத்துல கைகூடிவிடும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக அமைதி கிடைக்கும். விட்டு கொடுப்பவர் யாரும் கெட்டு போவதில்லை. அந்த விட்டு கொடுத்தல் என்பது கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, பிள்ளைகள் மட்டுமல்ல, தொழில் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் அமைதியா இருந்து விட்டாலே போதும். அதே நேரத்துல நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறுகின்ற ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. நடைபெறாத சில காரியங்கள் நடைபெறுகின்ற ஒரு சாத்தியமும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எடுத்த முயற்சி கைகூடும். நல்ல வீடும் மனை வாங்குகின்ற ஒரு யோகமும் தடைபட்டு போன மனை சம்பந்தான பிரச்சனையும் தடை நீங்கும். வாங்கிய கடனை அடைப்பதற்கு அற்புதமான யோக பலனை தரக்கூடிய ஆண்டு. எதிர்பார்த்த பலன்கள் எளிதில் கிடைக்கும். ஆக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம். தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்து விட்டாலே போதும். அந்த தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடிய பாத்தி யாருன்னு பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலம் இந்த காலம். அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூன்று பலம் என்று சொல்வேன். தெய்வ பலம், தெய்வ பலம், மனோபலம். அந்த மூன்று பலத்தையும் தரக்கூடிய பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. கவலையே பட வேண்டாம். சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் பலன் தரக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு அருமையான பரிகாரத்தை தான் இந்த புருஷ சங்கராந்தி, அதாவது சங்கராந்தி புருஷன் தருகின்றார். நமக்கு எல்லாம் தெரியும், தென்னார்காடு மாவட்டம் விருதாச்சலத்துக்கு பக்கத்துல கொளஞ்சியப்பர் கோயில். அங்கு அந்த கொளஞ்சியப்பர் கோயில் தானா உருவாகிய ஒரு சுயம்பு. அவர் முருகனுடைய அம்சம். மாதம் ஒவ்வொரு மாதமும் இந்த ஆண்டு முழுவதும் பன்னிரெண்டு மாதம் பன்னிரண்டு முறை அந்த முருகன் ஆலயம் சென்று கொளஞ்சியப்பரை மனமுருக வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான யோக பலன்களை உங்கள் பக்கம் திருப்பி தருவார். நான் இருக்கேன், பயப்பட வேண்டாம் என்று உங்கள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் அவரே இந்த ஆண்டு முழுவதும் துணை நிற்பார். அற்புதமான ஒரு ஆண்டாக, நிம்மதி தர ஆண்டாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர சங்கராந்தி ஆண்டு புருஷ கர்ண பலன் உங்களுக்கு அமைகின்றது.
கும்பராசிக்காரங்களே, உங்களுக்கு தான் அந்த மகர சங்கராந்தி பலன் சொல்ல போறேன். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சாதனை பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனா வேதனையோட மனசோட இருப்பாங்க, எதுவுமே பண்ண முடியாது. திறமைகள் நிறைய இருக்கும், அதை வெளியும் கொண்டாட முடியாது, யாருக்கும் சொல்லவும் மாட்டேங்கிறீங்க. இப்படிதானே இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாது. வாங்க, வெளியில வாங்க, ஜெயிச்சு காட்டுங்க. அதுதான் மகர சங்கராந்தி நடக்க போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு உண்மையிலேயே சனியுடைய ஆதிக்கம் பெற்ற நீங்க அந்த மந்தன் என்ற பெயர் கொண்ட மகர சங்கராந்தி புருஷன் வரனால ஜொலிக்க போறீங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவானுக்கு ரொம்ப விசேஷமான வீடு தான் கும்பராசின்னு சொல்லுவாங்க. அப்ப கண்டிப்பா ஜொலிப்பீங்க. உங்க திறமை வந்துடும், உங்க உழைப்பு வந்துடும், உங்களுடைய மூலதனம் போட்டு என்ன ஆரம்பிக்கணும் அதுல வெற்றி கட்டிடும். நீங்க என்ன செய்யறீங்களோ அது கிடைச்சிடும். புரிஞ்சுட்டீங்களா? அதுதான் நடக்க போகுது. அப்போ நீங்க பாட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. அது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு மனசுல நினைச்சதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய காலம் வந்துடுச்சு. கனவு நனவாகும், அவ்வளவுதான். அதில் புரிஞ்சுக்கணும். நீங்களே கனவு கண்டிருப்பீங்க இல்லையா, அதெல்லாமே இப்ப நனவாயிடும். மக்களுடைய செல்வாக்கு பெறுவீங்க, அந்தஸ்து, போட்டி பந்தயங்களை உங்களை விட ஆள் இல்லை, ஜெயிச்சு காட்டிடுவீங்க. முன்னாடியே சொல்லியிருக்கீங்களா, திறமை வெளிப்படும், அதுதான் உண்மை. எல்லாத்துலையும் வந்துடுவீங்க. ஆனா உடம்பு பார்த்துக்கணும்ல நீங்க. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மூச்சு பிடிப்பு வரும். மூச்சு பிடிப்பு, முதுகு வலி, இடுப்பு வலி, அது இல்லாமல் சுளுக்குன்னுவாங்க இல்லையா, அது சுளுக்கு பிடிக்கும். இதெல்லாமே கவனமாக பார்த்துக்கணும். அது இல்லாம உடம்பு முழுசவும் நீங்க பரிசோதனை பண்ணிக்கணும். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, மாஸ்டர் செக்கப் சொல்றாங்க இல்லையா, முழு உடல் பரிசோதனை, அவ்வளவுதான். அது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன என்ன சமாச்சாரம் எதுன்னு தெரிஞ்சுக்கிடும்.
ஏன்னா உங்க ராசி இருக்கிற கிரகம் அப்படி இருக்கு, வேலை வேலை பண்ணணும். யாராலையும் புரிஞ்சிக்க முடியாம வரக்கூடியதை வர வைக்கும். அதுக்குதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்ப நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா முன்னாடி முன்னெச்சரிக்கையா இருந்தீங்கன்னா பேர் என்ன, அதுக்கு என்ன செக்அப் பண்ணணும்னுவாங்க. பண்ணிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மருத்துவரை நீங்க பார்த்து சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மகாதேவர் வழிபாடு. மகாதேவர்னு சொல்றோம் இல்லையா, தேவருக்கெல்லாம் தேவர் மகாதேவர். யாரு? அந்த சிவபெருமான் தான். அவர் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி வழிபேன். அது எங்க இருக்கு எதுக்குன்னு பாருங்க, போகலாம், அந்த மாதிரி வழிபடலாம். அது இல்லாமல் காளகஸ்தி பஞ்சபூத ஸ்தலங்களில் காளகஸ்தி ஈஸ்வரனை வணங்கி வழிபடலாம். பீமன் பெயரை கொண்ட பீமேஸ்வரன் இருப்பாங்க, அவரை வணங்கி வழிபடலாம். அதாவது பலம் வாய்ந்த சிவஸ்வரூபம், சிவ அவதாரம். அப்ப சிவதா சுரூபம் சிவ அவதாரத்திலே வீரபத்திரம்னு சொல்றாங்க. வீரபத்திரர் தானே காளி அவதரிக்கும் போது உரு உருவானவர். அப்ப அந்த வீரபத்திரையும் வணங்கி வழிபடலாம். இப்படி வலிமை மிக்க தெய்வங்களை, சிவஸ்வரூபமா இருக்கிற தெய்வங்களை வணங்கி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா மகர சங்கராந்தி நன்மை தான் செய்யும். அடுத்ததாக உங்களுடைய திறமை வெளிப்படும். அதன் மூலியமா வரக்கூடிய பலன்களை கண்டிப்பா அனுபவிப்பீங்க. நீதி நேர்மை சத்தியம் தவறாம இருக்கணும். பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. முக்கியமா இதான் நீங்க கவனமா இருக்கணும். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. உங்களை செஞ்சா கூட நீங்க ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். நீங்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அவ்வளவுதான் விஷயம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தி பலன் உங்களுக்கு கண்டிப்பா நன்மை தான் பண்ண போகுது. அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? கும்பராசிக்கு நல்ல ஒரு பலனை தான் கொடுக்க போகுது இந்த மகர சங்கராந்தி பலன். நீங்கள் சரியாக இருந்தீர்களானால், அது மூலம் சொல்லணும், அதான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். அப்புறம் என்ன, உங்களுக்கு எல்லாமே வெற்றி மேல் வெற்றி தான். ஜெயமே ஜெயம் அப்படி சொல்றாங்க இல்லையா, அது உங்களுக்கு தான் பொருந்த போகுது இந்த மகர சங்கராந்தி பலன். அது மாதிரி நடக்க போறீங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த இறை வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க. தான தர்மம்னு பார்க்கும்போது உடல் வலி வலிமை மிக்க தெய்வங்கள் சொல்லிங்களேன், அது மாதிரி உடல் வலிமை மிக்க மனிதர்கள் அவங்க கஷ்டப்படுவாங்க, சம்பாதிக்க மாட்டாங்க, மூட்டை தூக்கி சம்பாதிப்பாங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணணும். அது பண்ணிட்டு வந்தாலே இந்த மகர சங்கராந்தி கெடுபலன்லாம் குறைஞ்சு நல்ல நல்ல பலனாவே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதனால கும்பராசிக்கு மகர சங்கராந்தி பலன் கண்டிப்பா நன்மையை தான் செய்யும்னு சொல்லி நீங்க எல்லா நாளும் பெற்று வாழணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.